நடந்து முடிந்த நாடாளுமன்ற இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்கு கூடுதலாக பெற்றுக்கின்றது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் பெற்றிருந்தது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஆறு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதி ஜனதா கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதி ஜனதா கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரதி ஜனதா தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் பெற்று அவருடைய கூட்டணி பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீத சரிவடைந்திருக்கிறது ஆகவே இன்றைக்கு எதிர்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்குகள் சரிவடைந்ததை போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது இதுக்கு உண்மைக்கு புறமானது உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த தேர்தலில் விட ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றுக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அவருடைய அமைச்சர் சகாக்கள் ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பல்வேறு வகைகளை அந்தந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழு பலத்தையும் பயன்படுத்தினார்கள் அது கூட்டத்தில் அந்த வைக்கின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் அங்கம் திரு திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்தார்கள் தொந்த நாடு மக்கள் தேசிய கட்சி வைகோ கட்சி இந்திய ஊனியின் முஸ்லீம் இப்படி பல கட்சிகள் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்கள் அதே போல பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு பாரத பிரதமர் பல முறை தமிழகத்திற்கு வந்து கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் திரு அமித்ஷா அவர்கள் திரு நட்டா அவர்கள் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் இப்படி பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து அவருடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள் இன்றைக்கு பாரத பிரதமர் அவர்கள் கோவையில் கூட இன்னைக்கு ரோட் ஷோ நடத்தினாங்க சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க திரு அமித்ஷாவூர் ரோட் ஷோ நடத்தினாங்க மதுரையில் கத்தாவூர் ரோட் ஷோ நடத்தினாங்க இப்படி அவர்கள் தமிழகத்திலே முகாமிட்டு மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள்லாம் எங்கே தமிழகத்திலே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்கள் பொண்ணில் அங்க வகித்த தேமுதிக செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள் எங்கள் கூட்டணி அங்க வைக்கின்ற சில கட்சி தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தொகுதிக்கு தான் வந்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் அங்கே முகாமிட்டிருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு சில வாக்குகள் கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சேகரித்து அதோட இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கு தான் வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது அதற்கு அடுத்த பெற்றவர் சிபி சிபிஆர் வாக்குகள்ாகிருஷ்ணன் அவர்கள் அவர் அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் குறைவாக இருந்தார் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் தான் பெற்றது மூணாவது தள்ளப்பட்டது ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க இது யார் ஆட்சிக்கு வரணும் என்று மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற சரிவே கிடையாதுல கூட திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றாங்க திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்கள் வெற்றி பெற்றார் அதற்கு பிறகு அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது போது இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றமும் அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றது ஆக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்கிறாங்க

அவர் தேசிய கச்சோடு கூட்டிணி வச்சிருந்தாங்க அந்த தேசிய கட்டுணி கூட்டணி வச்ச காரத்தினால தான் அவளுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்குது எங்களை போல தேசிய கச்சோடு கூட்டணி விற்காமல் நனைத்து நின்றிருந்தா எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க அவள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றுக்க மாட்டாங்க அது எப்படி நாங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தாங்க அவர் முப்பதறவில் திமுக கட்சிக்காரருக்கு கிடைச்சது

ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் அண்ணா திமுக வெற்றி பெற்றது ஆக சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி திருச்சி பற்றி ஓட்டு போடுறாங்க அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திண்டுக்கல் நாடாளுமன்றம் அதுல நிலக்கோட்டை தொகுதி வருது இந்த நிலக்கோட்டை தொகுதியில சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு நாடாளுமன்றத்துக்கு திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு அதுல அண்ணா திமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில இருபத்தி ஐயாயிரம் வெற்றி பெறாரு திமுக இருபத்தி ஆயிரம் குறைந்திருக்கு சட்டமன்றத்தில் இதே நாடாளுமன்றத்தில் அதிக வாக்குகள் படுறாங்க